Hello aspirants, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோட சொல்லும் பொருளும் செவன்த் ஸ்டாண்டர்டோட சொல்லும் பொருளும் உங்களுக்கு நான் வந்து முழுமையாக புக்கில் இருந்த இயல் வைஸ் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும் வந்து தொகுத்து உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம எயிட் ஸ்டாண்டர்டோட சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிரந்தரம் காலம் முழுமையும். ஓகேங்களா? நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி, சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். ஓகேங்களா? இசை பாட தெரிஞ்சால் நம்ம சினிமாவில் நல்லா புகழ் பெறலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். விசும்பு அப்படின்னா வானம். மயக்கம் அப்படின்னா கலவை. இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை. வழாமை தவறாமை. மரபு வழக்கம். திரிதல் மாறுபடுதல். செய்யுள் அப்படின்னா பாட்டு. அடுத்து தழால் அப்படின்னா தழுவுதல். ஓகேங்களா? அதாவது பயன்படுத்துதல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஐம்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இது எல்லாத்துக்குமே தெரியும். தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் இரக்கம். முழவு இசைக்கருவி. நன்சை நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்சை அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு அப்படின்னா நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பயிலுதல் படித்தல். நாணம் வெட்கம். செஞ்சொல் திருந்திய சொல். முகில் அப்படின்னா மேகம். அடுத்து கெதி கலங்கி அப்படின்னா மிக வருந்தி. சம்பிரமுடன் முறையாக. சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடுகளுள் ஒன்று ஒன்றுதான் காங்கேய நாடு. விண்ணம் சேதம். வாகு சரியாக. காலன் யமன். மெத்த மிகவும். தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கியிருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பேறுதற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. த்ரீ அப்படின்னு வச்சுக்கோங்க, மூன்று. தெளிவு நற்காட்சி. தெளிவு கண்ணு தெளிவாக இருந்தால் தான் நல்ல காட்சிகளை பார்க்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திறத்தன தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. பூனாய் அணிகலன் அணிகலன்களை அணிந்தவளை. பிணி அப்படின்னா துன்பம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. நல்ல அறிவு இருந்ததா ஒரு ஓர்மப்படுத்தி ஒரு விஷயத்த சொல்ல முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறவார் பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு. சுண்ட நன்கு. வையம் உலகம். இதை எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் இருக்கு இந்த ஒரு சொல் பொருள். ஓகேங்களா? பேணுவையல் பாதுகாத்தல். திட்டுமுட்டு அப்படின்னா தடுமாற்றம். கலன்னா அணிகலன். முற்ற அப்படின்னா ஒளிர. தடம் அப்படின்னா அடையாளம். தடமே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் அடையாளம். அகம்பாவம் செருக்கு. பண் அப்படின்னா இசை. கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மத வேழங்கள்னா மத யானைகள். முரலும் அப்படின்னா முழங்கும். பழவை முதிர்ந்த மூங்கில்.
அளந்தவர் அப்படின்னா வறியவர். செராமை அப்படின்னா வெறுக்காமை. நோ நோன்றல் அப்படின்னா பொறுத்தல். போற்றார் அப்படின்னா பகைவர். கிளை உறவினர். பேதையர் அறிவற்றவர். மறாமை அப்படின்னா மறவாமை. பொறை அப்படின்னா பொறுமை. வாரி அப்படின்னா வருவாய். வருவாயை வாரி வாரி வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து எஞ்சாமை அப்படின்னா குறைவின்றி. எஞ்சாமை அப்படின்னா குறைவின்றி. முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி. ஒட்டாது அப்படின்னா வாட்டமின்றி. வைகுக தங்குக. ஓதை ஓசை. வெறி அஞ்சி. நாய்க்கு வெறி பிடிச்சுன்னா நம்ம பயந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி வெறி அஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சுணும், நாய்க்கு அஞ்சி ஓடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க வெறின்னு வந்தா. ஓகேங்களா? அடுத்து யானர் அப்படின்னா புது வருவாய். மரளி அப்படின்னா காலன். கரி அப்படின்னா யானை. தூறு அப்படின்னா புதர். அடுத்து அருவர்னா அருவர்னா தமிழர். உடன்றன சேர்ந்து எழுந்தன. வழிவர் நழுவி ஓடுவர். பிலம் அப்படின்னா மலைக்குகை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். ஓகேங்களா? அடுத்து முழை அப்படின்னா மலைக்குகை. சீவன் அப்படின்னா உயிர். ஜீவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் சீவன்னா உயிர். சத்தியம்னா உண்மை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. வையம் உலகம். சபதம் சூளுரை. மோகித்து அப்படின்னா விரும்பி. நமன் யமன். சித்தம் உள்ளம். நம்பர் அடியார். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோவில். நாணாமே கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினால் பகராய் தருவாய். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. பராபரம் மேலான பொருள். அறுத்தவர்க்கு நீக்கியவர்க்கு. நிறை மேன்மை. பொறை பொறுமை. பொச்சாப்பு சோர்வு. மையல் விருப்பம். ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு பொறாமை. மதம் கொள்கை. இகல் பகை. மண்ணும் நிலை பெற்ற. ஓகேங்களா? இவ்வளோ தான் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற சொல்லும் பொருளும். கண்டிப்பாக இது உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி நிமிஷத்தில் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இயல்வை சொல்லும் பொருளும் படித்தாலும் இப்படி தொகுத்து படிக்கும்போது ஓகே நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோ கண்டென்ட் மட்டும்தான் உங்களுக்கு வரும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Stay tuned and thank you.